Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்றைக்கி கறி கிரேவி ஸ்டைலில் மஷ்ரூம் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் ரைஸு சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 400 கிராம்ஸ் காளான் எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நாலாக கட் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த காளானை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த காளானை வதக்கும் போதே நிறைய தண்ணி விடும். அதனால் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இந்த காளானை சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காளான் நல்லா வதங்கி தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இதை தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே வேற ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் 10லேருந்து 15 நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் லைட்டாக வதங்கிருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட 2-3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சர் ஜாரில் 4லேருந்து 5 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 10 முந்திரி நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு 5 நிமிஷம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கனிஞ்ச தக்காளி 2 சேர்த்துக்கலாம். இதை தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இதில் அந்த மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். ஃபைனலாக நல்லா வதக்கி வச்சுருக்க காளானை சேர்த்துக்கலாம். இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடணும். நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறதுனால கிரேவிக்கு இன்னமுமே கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கும்.
இந்த கிரேவியை பார்க்கும் போதே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு சாப்பிடணும்னு. இன்றைக்கி நான் சப்பாத்தி தான் ரெடி பண்ணியிருக்கேன். சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த சப்பாத்தியை கொஞ்சமாக கட் பண்ணி அந்த கிரேவியோடு எடுக்கலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் அவ்வளோ ஒரு ஹீட்டாக இருந்துச்சு. ஸோ அதை அந்த கிரேவியை எடுக்கவே முடியல, அவ்வளோ ஒரு ஹீட்டாக இருந்துச்சு. எவ்வளோ சூடாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் நல்லாவே ஊதி நான் ஒரு ட்ரையல் பார்த்தேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. மறக்காமல் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய்க்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம இதில் முந்திரி வேறு சேர்த்துருக்கோம். அதனால் நல்லாவே அந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு அழகாக வருது. ஸோ மறக்காமல் இந்த மாதிரி கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.